இப்போ நம்ம நார்மலாகவே ஒரு பில்டிங் கட்டுறோம், ஒரு பெரிய பில்டிங் கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய அப்ரூவல் ப்ராசஸ்லாம் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா செட் பேக் வேணும், ஃபயர் அண்ட் சேஃப்டி வேணும், எமர்ஜென்சி எக்ஸிட் வேணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்தா தான் அப்ரூவல்லாம் கொடுப்பாங்க, கொடுக்கணும் நார்மலாக, சரிங்களா? அப்போ ஒரு பெரிய கூட்டம் நடக்க போகுது அப்படிங்கிறப்ப என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அந்த கரூரில் நடந்த கூட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக அவங்க விஜய் தாவாக்கேவனார் அதெல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணதில் வந்து நிறைய குளறுபடியெல்லாம் இருந்து அந்த டைம்ல மாற்றி இருந்துக்கணும்னு வச்சா கூட, பட் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு வந்து அரசாங்கத்துக்கு தான் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒருவேளை அதில் நார்மலாக எந்த ஸ்டாம்பேடு இல்லை மாசக்கர் எது நடந்தாலும் சரி, பேக் ஃபயர் ஆகிறது வந்து அந்த ரூலிங் கவர்மெண்ட்டுக்கு தான் ஆகும் அப்படிங்கிறது வந்து ஏன் புரியாமல் போச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, இப்போ நார்மலாக அந்த இடத்துல கூட்டம் நடந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு ஃபயர் எக்ஸிட் இருக்கா, இல்லை ஆம்புலன்ஸுக்கு மாற்றுப்பாதை இருக்கா? என்கிட்ட ஆம்புலன்ஸ் வந்து அந்த கூட்டத்தில் வர முடியாதுன்னு சொல்லி தெரியறப்ப அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வேற ஏதாவது போகிறதுக்கு வழி இருக்கிற இடத்துல பார்த்து அந்த கூட்டத்துக்கு வந்து போடுறதுக்கான அனுமதி கொடுத்துருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எக்ஸிட். இப்போ வந்து விஜய்க்கே வந்து ஒரு த்ரெட்டான ஒரு நிலைமை அந்த இடத்துல வருது அப்படின்னா இமீடியட்டாக அங்கேருந்து எப்படி போகிறதுக்கான ரூட் பிளான் எல்லாமே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது வந்து fire brigadiers, fire and safety team எல்லாமே இருந்திருக்கணும். பட் அதெல்லாம் எப்படி மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. But one thing is very clear, எந்த கவர்மெண்ட் ஆட்சி நடந்தாலும் வந்து அந்த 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 கவர்மெண்ட் சார்ந்து தான் வேலை பார்க்க வேண்டிய ஒரு நிலைமையில எல்லா அதிகாரிகளும் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த போலீஸ்லாம் நம்ம பேசுகிறோம், பாவம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறையை சார்ந்தவர்களோட பையனே நிறைய பேர் தாவைக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கூட்டம் நடக்கிறப்ப அவங்களுக்கே பெரிய பதற்றமாக தான் இருக்கும். இதை பல காவல்துறையினர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணலாம், அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணலாம். பட் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அந்த ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்களோ அதுதான் செய்ய வேண்டிய ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை இப்போ இல்லை, பல ஆண்டுகளாகவே இங்கே இருக்கிறது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். தயவு செய்து ஒரு பெரிய கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு உண்டான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் கண்டிப்பாக எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அந்த கவர்மெண்ட் தான். இப்போ நான் வந்து ஒரு ரசிகரால் அந்த இடத்துல போய்கிட்டேன், இடையில மாட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, தவெக போட்ட கூட்டத்தில் தான் வந்து இந்த பிரச்சனை வந்துச்சு, இல்லைன்னா திமுக போட்ட கூட்டனால தான் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு கவர்மெண்ட் சொல்ல முடியாது. கவர்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. ஸோ அதை விட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு சொல்லி பிளேம் கேம் விளையாடுறது வந்து மிக தவறான விஷயம். கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து தெரியும் எவ்வளோ பேர் வராங்க என்னன்ட்டு. அதிகாரிகள் எல்லாமே எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பசங்களும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்சியெல்லாம் இருப்பாங்க, கூட்டத்துக்கு போவாங்க. ஸோ தயவு செய்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொதுவான மனநிலையில் மக்களோட பாதுகாப்புக்கு வந்து முக்கியம் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. ஃபயர் எக்ஸிட்டு, எமர்ஜென்சி எக்ஸிட்டு, அதுக்கப்புறம் தேவையான ஃபோர்ஸஸ்லாம் இருக்கான்னு இனிமேல் வர கட்சி கூட்டத்துக்காக பார்த்துக்கோங்க தயவு செய்து. இது எல்லாருமே நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் சமூகம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Thank you.